அம்மாளுக்கு ஒரே ஒரு புள்ள சாமி, நீ கொடுத்தா சாபம் மாட்டேன், நான் தாங்க மாட்டேன் சாமி.
ஆ ஆ டே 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 டே.
உங்க ஆளு ஒரு இந்த மாதிரி தான் ஒருத்தன் இருந்தா எங்க பெரியம்மாரோட அவங்களோட இந்த மாதிரி தான் சாமி பண்ணி பாவம் இல்லை சாமி.
ஆ ஆ
சும்மா என்ன சாபம் கொடுத்துருவாரு யாரா ஒண்ணு.
ஆ உனக்கு நான் சாபம் கொடுத்தாதான் வழி பிறக்க போகுது.
ஒரு ஒரு வாட்டி அப்படிதான் பொட்டனா சாபம் கொடுத்துட்டாரு. வேணாம் சாமி.
மன்னன் எவ்வழியோ மக்களும் அவ்வழியாகத்தான் இருப்பார்கள். அதை பற்றி நீ தெரிந்து கொள்ளடா.
அப்படின்னா அவன் பேரை சொல்லணுமாக்கா
என்னுடைய மாணாக்களுடைய பெயரை நீ உரைக்க வேண்டும் ஐயானால் வாயிலே ஜலம் கொண்டு மூன்று முறை அளந்து கீழே துப்பிவிட்டு அதன் பிறகுதான் அந்த உத்தம சீலனுடைய பெயரை.
என்றால் பார்க்கலாமா?
சுவாமி சுவாமி சுவாமி
பார்க்கலாமா? ஏய்,
சுவாமி
பங்காளி கூட சண்டை போட்டுக்கிறீங்க. பத்து அடிச்சுடு நான் சும்மா பேசுறீங்க.
யாரு?
சுவாமி சுவாமி, இப்படி நீங்கள் இருவரும் சண்டையிட்டுக் கொண்டால்
என்ன போய் போயும் அவுத்துட்டு தாண்டி ஆட்டம்.
என்றால்
தவசபைக்கு ஆபத்து வந்துடும் போல இருக்கிறது சுவாமி.
தேவேந்திரா, அப்படி என்றால் நான் ஒரு சபதம் இருக்கிறேன்.
சபதமா? என்ன சுவாமி?
கோவே சாட்சி
ஏகுவே நிப்பாதங்க இந்த கோவில் சாட்சி.
வேகமா சென்று நானும் வேண்டியதோர் உபாயத்தாலே காக்கையால் பறக்க செய்து கடுகு போய் வாங்க அவிட்டால் வாகவாத்தலத்தில் பாதி பகிர்ந்து நான் அளிப்பேன் பாராய்.
ஆ ஆ ஆ ஆ
தேவேந்திரா, அந்த ஹரிச்சந்திர சந்திப்பேன், அவனை காக்கையா பறக்க செய்வேன்.
சந்தித்து
அது மட்டுமல்ல, அவனிடத்தே ஒரே ஒரு பொய் வாங்கியே வருவேன். ஒரு வேளை வாங்கி வரவில்லை என்றால் எமது தவ வலிமையிலே சரி பாதி அவனுக்கு அளித்து, இதோ பார்த்தாயா பூனா என்று சொல்லக்கூடிய பூணுதை அது தெரிந்து விட்டது.
அறுத்தறிந்து விட்டு
வாயிலே காய்ந்த என்று சொல்லக்கூடிய கருவாடை கவிக்கொண்டு மது உணர்ச்சி சுமந்து கொண்டு வடதிசையை சென்றேன். இதுவே சத்தியம்.
அடே விஸ்வாமித்ரா, உனக்கு மட்டும்தான் சபதம் எடுக்க தெரியுமா? நன்றி நன்றி விஸ்வாமித்திரா நன்றி. நீயும் அவன் மேல் சென்று ஒரு சிறிய பொய்யனை செப்பிட செய்வாயாகி எனது மாணாக்கரத்தில் சென்று நீ சிறிய ஒரு பொய்யை வாங்கிவிட்டால் பிரம்மபாசம் என்று சொல்லக்கூடிய இந்த பூணூலை அறுத்து நாய் வாலில் சுருட்டி கட்டிவிட்டு மதுகுடத்தை சுமந்து தென் திசை நோக்கி செல்வேன்.
வாங்கிவிட்டால்
இதுவே சத்தியம்.
தேவேந்திரா
நாராயணன்
மகனே.
நாராயணன்
என்ன உங்களுக்கு போராட்டம்?
வரவழைச்சு வந்துட்டு விடுறா.
கம்முன்.
இருவரும் இப்படி சண்டையிட்டுக் கொள்ளலாமா? சண்டையிட்டுக் கொள்ளலாமா?
ஏய் நாரதா,
ஏய் உக்கால எல்லாத்தையுமே
முறையாகுமா?
முட்டை கலக்கி.
காணும் பேட்டையா.
நீதான்டா பொய்யன், நீ ஒரு புழுகன், நீதான்டா காமாந்தகன்.
சுவாமி,
நானாடா நானாடா
ஆமாண்டா,
சாமியா சாமியா கோவப்படாத, ஏன்னா சுகர் இருக்குது, கம்முன்னு இரு.
பார்க்கலாமா? தேவேந்திரா, இந்த விஸ்வாமித்திரன் வருகிறார் என்று அவருடைய மானாக்கரத்திலே சூறு உரைத்து விட்டால் நான் செல்ல வேலை நல்லபடியாக நடக்குமா?
கோவப்படாத. கூட்டாளி பாரு.
நிச்சயமா
ஆகையினாலே அவன் களத்திலே பூவினால் விளங்கிடப்பட்டு காராகிரகம் என்று சொல்லக்கூடிய யாகசாலையிலே அடைக்கலம் பண்ணி
சொல்லுக்கு கட்டுப்பட்ட வேண்டாம்.
அப்படியாகட்டும்
எனக்கு எனக்கு பூவால விலங்கே தேவையில்லை.
போடா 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 போடா.
சுவாமி. அப்படியா
சண்டையிடுவது முறையா?
மகி கலங்கறங்க.
செய்யலாமா?
ஏண்டா டேய், குடும்பத்தை கெடுக்கிறதுக்குனே அவதாரம் எடுத்ததாடி. ஏண்டா, ஏதோ தேவசபையிலே ஆலோசனை கூட்டமா அங்க கண்கொள்ளா காட்சியாய் நாட்டிய நிகழ்ச்சியெல்லாம் நடக்குது எதிர்பார்த்து வந்தோம்.
நடக்குமே.
ஆனா எங்களை இப்ப இருவரையும் ஆளுக்கு ஒரு மூலையா பிரிச்சு திருத்த வச்சுட்டேன். இல்ல,
நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டா நான் பொறுப்பாக முடியுமா?
நீதான் பொறுப்பு. டேய், இதற்கெல்லாம் மூலக்காரணி போகட்டும். உன்னை நீ எங்கேயுமே போகாத சாபத்தை கொடுத்துருவேன். ஆனா உன்னுடைய தமையன் தக்கன் கொடுத்த சாபம் உன் தலைமையில காத்திருக்குது.
பழித்து விடுமே.
அதனால மன்னிச்சிரு, போ ஓடி.
நாராயண
அது மட்டுமல்ல, நான் யாரை எப்போது நினைக்கின்றனோ அவன் என் கண் முன்பாக தோன்ற வேண்டும். நான் விடக்கூடிய வேலை செய்து முடிக்க வேண்டும். அப்படி செய்யல என் கடும் கோபத்துக்காரர்கள்.
சுவாமி, நீங்கள் உரத்தால் மறுகணமே அழைத்து வந்து விடுகிறேன் சுவாமி.
அப்படியா? தடையவில்லையே.
தடையேதும் இருக்காது
இப்போதே செல்கிறேன். அந்த திருச்சங்கு எடுத்த தவ புதல்வன் நரி சந்திரத்தை செல்கிறேன். ஓம். எனது மனமே தடுமாறுகிறது. வந்துவிட்டேன் இந்த அயோத்தி மாநகரம். ஆ, வந்த வேலை முடிக்க வேண்டும். அப்படி என்றால் ஹரிச்சந்திர சந்திக்க வேண்டும். இப்பொழுதே சந்திக்கின்றேன். ஓம் நமச்சிவாய.
மகாராஜா.
நான் அரசவைக்கு வரும் நேரத்திலே என்னவென்றே தெரியவில்லை, என்னுடைய வலது மிகவும் துடியாக துடித்தது.
ஆமாங்க, ஆமா குடித்தது.
ஆமாம், அதனால் என்னை தேடி யார் வந்தாலும் சரி பணிவோடு வழிபட வேண்டும்.
ஐயோ, ஆ ஆகட்டும் சாமி.
காவலில் ஜாக்கிரதை.
காவல் இருக்கிற வாரா உஷா, வாரா உஷா, வாங்கோ வாங்கோ, வாரா உஷா, வாரா. இல்ல ஆடு கடை முறைக்கிற மாதிரி முறைக்கிறேன். நம்ம ஒரு கடை ஆடு அப்படிதான் பொலிப்புக்கு போவோம், அது மாதிரி போய்ங்கிறியா பின்ன என்ன?
என்ன பார்த்த சொல்றேன்?
ஏய் கலா ஓய் கம்மி மேடா.
முட்டகோபி அழுவாய் சம்பட்டே விளையாட்டுக்கு வடாங்க.
சாணி, எங்க அம்மாளுக்கு ஒரே ஒரு புள்ள சாமி.
சாந்தியா.
நீ கொடுத்தா சாப்பிட மாட்டேன், நான் தாங்க மாட்டேன் சாமி. உங்க
டேய், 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 டேய்.
தான் ஒருத்தன் இருந்தான் எங்க பெரியமாரோட, அவங்களோட இந்த மாதிரி தான் சாமி பண்ணி கிடப்பான்.
ஆ
பாவம் இல்ல சாமி, சும்மா என்ன சாபம் கொடுத்துருவாரு. எதனா ஒண்ணு ஒரு ஒரு வாட்டி அப்படிதான் போட்டனா சாபம் கொடுத்துட்டாரு.
ஆ உனக்கு நான் சாபம் கொடுத்தாதான் வழி பிறக்க போகுது.
வேணாம் சாமி, வேணாம், எந்த சாபம் எனக்கு வேணாம் சாமி.
ஆ ஏன் வாணா வா விட்டுடலாமா?
நான் நல்லா இருக்கேன், உன் உன் பேச்சை கேட்கறேன் நான்.
அப்படியா?
சொல்லுங்க.
சரி, வேந்தன் ஹரிச்சந்திர போது இருக்கின்றாரா?
ஆமா, உழுகுறாரு உழுகுறாரு, உள்ளக்கிறாரு, உள்ளக்கிறாருங்க.
உழுகிறார். என்ன தடை உழுகிறாரே? அட்டமுட்டம். ஆ தெளிவா தெளிவா பேச
ஆ சொல்லுங்க ஐயா.
விஸ்வாமித்திர மகரிஷி வந்திருப்பதாக போய் சொல்லிட்டு வா.
ஆ விசாமுத்ரா சரிங்க.
விஸ்வாமித்திரர்
அத சுவாமி நீ தெரிஞ்ச தெளிவா கூடி சொன்ன.
தெரிஞ்சா
என்ன தெரிஞ்சாதான் சாமி குடிக்க முடியும். ஓவரா இருந்தா உள்ள இறங்காது, வாமிட்டு வந்துடும் சாமி.
என்ன?
அதான் சொல்றேன், தெரிஞ்சாதான் குடிக்க முடியும்.
அத பத்தி எனக்கு என்னடா தெரியும்? முட்டகோபி விஸ்வாமித்திர மகரிஷி.
பேர் என்ன சொன்னீங்க? பேரு இதோ சொல்லிட்டு வரேன். ஏங்க நம்ம நாடு தேடிய விஸ்வநாதன் வந்துக்கிறாப்ல.
டேய் டேய் டேய்
அடப்பாவி, அடா
விஸ்வநாதன்.
விஸ்வநாதனா?
ஆ
டேய் விளக்கமா கேளுடா.
என்ன வேற என்னன்னா சொல்லு.
விஸ்வநாதர் எங்க இருக்கிறாரு?
பாய் எங்க குசு விடுறாங்க டப டப
அவர் போய் சேர்ந்துட்டாரா? எங்க உருவாங்க?
இல்ல வேற என்னன்னா சொல்லலாம்.
ஏய் டேய், கௌசிக மகமுனிவர்.
ஆ ஆ சூப்பர் சாமியா, கவுச்சி தோன்றவர் வந்துக்கிறாரு.
என்னடா? டேய் அபச்சாரம் அபச்சாரம்.
அடப்பாவி,
என்ன வார்த்தை இது?
என்ன உன் பேரு?
டேய் விஸ்வாமித்திரன் தெளிவா சொல்றான்.
விஸ்வநாத முத்து. சாமி விஸ்வநாத மூத்தர வந்துக்கிறாராம்.
டேய் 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 டேய்,
அடே புரிந்து கொண்டு ஓமத்திலே இருந்தவர்
அதான் கோமரத்திலே சிறந்து, ஆ கோமரத்திலே பெரிய கோமரம் மா மகான் ஆ வந்திருக்கிறார், வெளிக்கு இருக்கிறார்.
மகான் வந்திருக்கிறாரா? எங்கிருக்கிறார்? டேய் டேய்
குண்டு சோம்புல தண்ணியை மாத்த போலான்னு பார்த்தா குண்டு சோம்பு இல்லை,
அந்த தண்ணி தான் இறங்குங்கிறான், எடுத்துட்டு
வாயற்படிக்கு வெளியே இருக்கிறாரா?
பேப்பர் தான் இது பண்ணி.
புறப்படு, வரவேற்பு தர வேண்டும்.
வா போய்.
ஐயா வாருங்க, கோவத்துல திறந்தவர் ஜெமினி கணேசன் மினிக்கிட்டு
ஆ
வர வேண்டும் வர வேண்டும்.
போயிருக்கு. சூப்பர். உட்காருங்க உட்காருங்க.
மாதவ கௌசிகே மாமுனியே சரல் வருக வருக கிருபை செக்கனியே.
மாதவே கௌசிக மாமுனீசர வருக வருக கிருபை சேத்தனையே.
மாதவ மாதவ கௌசிகே மாமுனியே சரல்
அம்மா
என்ன ரெக்கார்ட் ஆகுதா இல்லையா?
வருக வருக கிருபை செக்கனியே.
ஆகுதா? எத்தனை நிமிஷம் ஓடிங்குதுன்னு எட்டு நிமிஷம்.
வருக வருக கிருபை சேர்த்தனையே.
எட்டுல இருக்குதா? அது தெரிய மாட்டேங்குது. கோதரம் மறை உணர்ந்தனலீசா.
சோதரு மாமரை உணர்ந்தவர் நீதான். மூவுலகும் துதிக்கும் மூவுலகும் துதிக்கும் கோண பிரகாதா மாதவே.
ஆ ஆ
சுவாமி, என்றுமே வராது நீங்கள் இப்பொழுது என்னை தேடி என்னுடைய நாட்டிற்கு வந்து விட்டீர்கள். தங்கள் பாதம் இருக்கிறது. என்னுடைய நாட்டில் படுவதற்கு நான் எவ்வளவு புண்ணியம் செய்திருக்க வேண்டும். அதனால் எந்தெந்த பயனோ நான் அறிவேனே, ஸ்ரீஹரி தரிசனம் நான் பணிந்தேனே.
இந்த தவ பயணம் நான் அறியேன், இணையடி தரிசனம் நான் அறியேனே.
எந்த பயனோ நான் அறிவேனே, ஸ்ரீஹரி தரிசனம் நான் பணிந்தேனே.
இணையடி தரிசனம் நான் அறியேனே.
வந்த பாசங்களை அறுத்த சீமானே,
இந்த பாசங்களை அறுத்த சீமானே
வந்த பாசங்களை அறுத்த சீமானே, பரமசிவனை தினம் பணிக்கும் மானே மாதவே.
மாதவே, கௌசிக மாமுனியே சரண் வருக வருக கிருபை சேர்த்தனையே.
சுவாமி, இந்நாட்டு மன்னன் ஹரிச்சந்திரன் நமஸ்காரம் ஐயா.
நாடும் நாட்டு மக்களும் உன் மனைவி மக்களும் சுகட்சேமமாய் வாழ வேண்டும் என்று தீர்காசுபவை தீர்காசுபவை என்று வாழ்த்தினேன். இந்நகரை யோத்தியாலும் இறைவனே சத்தியபாஷா. இந்நகரை யோத்தியாலும் இறைவனே சத்தியபாஷா. மன்னரே ஹரிச்சந்திரா மாதுடன் பாலர் மந்திரி.
ஆ
வண்ணமா பலமோ நாளும் வண்ணமாம் நலமோ நாளும் வையகம் தன்னில் வாழ்வி தன்யமே இதுவே சத்தியம் தான் எழுந்தொழுகுவீரே.
நீரே.
தன்யனாரே சுவாமி.
உன் மனைவி மக்களோடு நாடும் நாட்டு மக்களும் குறிப்பா பத்தியா இவன் நலமோடு இருக்கணும்.
போடுடா.
கோபத்திலே சிறந்த மகாமுனியே,
இரு இருப்பா இருப்பா.
சாமி நான் பாடுறேன்ல, நீ பாடுன என்ன காட்டினா? கோபத்திலே சிறந்த மகாமுனியே, இந்த குன்றார் மகன் சூத்தனை மனதார வாழ்த்துங்கள.
என்னது என்னது
எப்படி சாமி ராகம்?
என்னடா அது ராகம்?
ஏங்க ஜமக்கலி ராகம்.
சுவாமி, அவருடைய
என்ன ராகம்?
மகாநதி மக
நாமதேயம் அது.
ராகம்
அவருடைய
அவனை உள்ள அனுப்பு, சும்மா இருக்க மாட்டான்.
அப்படியா?
ஆமா
அடுத்தபடியாக நம்மளது ஸ்ரீதர் அவர்களுக்கு இருமுடி கட்ட இருப்பதால் உற்றார் உறவினர் அனைவரும் இங்க கங்கை மனுஷி இந்த ஸ்கூல் ஆண்டு வரும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஏண்டா இருமுடி காட்டுற இடமா இந்த இடம்?
சுவாமியே சரணம் ஐயப்பா. நீ குருசாமியே, நாங்கள் இருமுடி காட்டுறோம்.
ஓ
அந்த மாதிரி தான் சாமி, என்னை மன்னித்துக் கொள்ளுவோம்.
அப்படியா? ஆகட்டும் ஆகட்டும்.
ஆகட்டும்.
ஹரிச்சந்திரா, அடியே தங்களை நாடி ஏன் வந்தேன் தெரியுமா?
சுவாமி, புரியவில்லை.
உன்னை போன்ற மன்னாதி மன்னர்கள் நலமோடு இருக்க வேண்டும், நாட்டு மக்கள் சுகட்சேமமாக இருக்க வேண்டும், மரம் செடி கொடி தாவரங்கள்
அதனால்
ரமேஷ் இருந்தா தூக்கமே வராது.
விலங்கினங்கள் அத்தனையும் சுகட்சேமமாக இருக்க வேண்டும் என்பதற்காக கானகத்திலே ஒரு யாகம் ஒன்று செய்ய போகிறேன்.
ஏகமா
அந்த யாகத்துக்கு அவனி ஐம்பத்தாறு தேசத்துக்கும் சென்று பொருளுதவியை பெற்று அதற்கு யாகத்தை செய்ய வேண்டும் என்ற எண்ணம், அதற்காக நாடி வந்திருக்கின்றேன். எனக்கு பொருள் தருவாயா?
சுவாமி, உங்களுக்கு தேவை பொன்பொருள் எவ்வளவு
ஆமா, எனக்கு எவ்வளவு பொருள் தெரியுமா?
கேளுங்கள்.
இந்த அவனி ஐம்பத்தாறு தேசத்து அரசர்களெல்லாம் ஒன்று சேர்ந்த போது எனக்கு கிடைக்க வேண்டிய பொருள் ஒரு வட்டப்பாறை.
பெரிய வட்டப்பாறை,
அந்த வட்டப்பாறையில் கரீன் என்று சொல்லக்கூடிய யானை நிற்க வேண்டும், அதிலே நிற்க வேண்டும்.
மதம் கொண்ட யானை,
அவன் அந்த யானையின் மீது இளம் வாலிபன், பலசாலியாக இருக்கக்கூடியவன் அதிலே ஏறி அமர வேண்டும்.
வீர வாலிபன் ம்
அவன் கரத்திலே வெள்ளியினால் செய்யப்பட்ட கவுன் கல்லை கொடுக்கப்பட வேண்டும்.
கொடுத்து
அதிலே மாணிக்க கல் பதிக்கப்பட வேண்டும்.
வைத்து
அவன் பலமுள்ள மட்டும் ஆகாயத்தை நோக்கி வீசி எறிகிறானோ அப்படி எறிந்து புவியீர்ப்பின் காரணமாக இந்த பூமாதேவி அந்த கல் இழுக்கும் போது கீழே விழுந்து எவ்வளவு உயரம் எழுந்ததோ அவ்வளவு பொண்ணுதான்.
எரிந்தால் சுவாமி, உங்களுக்கு தேவை இவ்வளவு பொன் தானே, பெற்றுக்கொள்.
பெருமை சேர் முனியே.
காவலன்,
அந்த பொருளை கண்களால் நான் பார்க்க வேண்டும்.
ஆகட்டும் ஐயா, சொல்லுங்க ஐயா.
மகான் கேட்ட பொன்பொருளை நீ சென்று விரைவில் கொண்டு வா.
இதோ வந்து விட்டேன்.
சந்தேகம் தீர்ந்ததா?
தெரிந்துவிட்டது.
ம்
ஹரிச்சந்திரா, இந்த யாகத்துக்குரிய நாள் முகூர்த்த வேலை ஒன்று ஏற்படுத்த வேண்டும். ஆனா முகூர்த்த வேலை இன்னும் குறிக்கவே இல்லை.
நாளை குறிப்பிடவே இல்லையா?
ஆகையால இந்த பொருள் உன்னிடத்தில் இருக்கட்டுமே,
ஓஹோ, சரி சரி.
இதை பொறுப்பாக பாதுகாக்க முடியும். நான் இருப்பதோ கானகத்திலே கல்வர்கள் தொல்லை இருக்கும். ஆகையால இதை பாதுகாப்பா நீயே வச்சு பிறகு வந்து பெற்றுக் கொள்கிறேன்.
நாளை குறித்த பிறகு தடையில்லை, சென்று வாருங்கள்.
பத்திரமா?
காவலன்,
ஹரிச்சந்திரா, ஒருவேளை நாள் குறிப்பிச்சிட்டு வந்து கேட்டா கொடுப்பியா இல்லைன்னு சொல்வியா?
தடையில்லை, சென்று வாருங்கள்.
அப்படியா?
காவலன், கேட்டாயா மகான் உரைத்த வார்த்தையை?
அதானே சாமி
இந்த பொன்பொருள் இனிமேல் யாருக்குரியது?
மகானுக்குரியது.
மகானுக்குரியது.
ஆமாங்க, ஆ
அதனால் தனியே ஒரு மாளிகை ஏற்பாடு செய்ய வேண்டும்.
ஏற்பாடு செய்ய வேண்டும்.
இந்த பொன்பொருளை இதில் வைத்து விட வேண்டும்.
ஆகட்டும், நான் இருக்கிறேன்.
காவலில் ஜாக்கிரதை. களவென்பது போகக்கூடாது.
ஆ கிடையாது கிடையாது, கூடாது.
விடி.
ஆகட்டும் சாமி.
கொடுத்து விட்டானே இந்த ஹரிச்சந்திரன். இதற்கெல்லாம் மூல காரணம் விவசாயம், குடிமக்கள். இவங்க கொடுத்த வரி பணத்தை இல்லவா வாரி எனக்கு கொடுத்துட்டு. டேய், இதற்கெல்லாம் மூல காரணம் விவசாயம் செழித்து வாங்கிறது. எங்கு பார்த்தாலும் செம்மண், சென்னல்கள் விளையக்கூடிய நெல். அடா அடா நீர் வ நிலம், அடடா, எத்தனை செல்வாக்கு உனக்கு. அப்படி என்றால் உன் நாட்டை, நாட்டு மக்களிட்ட பயிர்களை அதம் செய்ய வேண்டும் என்றால் இப்பொழுதே தேவர்களே,
ஏன்
இப்பொழுதே நீங்கள் மிருகங்களாக உருமாறி இந்த அயோத்தி நாட்டு மக்களிட்ட பயிர்களை அர்த்தம் செய்து விட்டு வாருங்கள். பிறகு பார்க்கிறேன்.
போச்சே போச்சே பயிரெல்லாம் போச்சே,
போச்சே போச்சே பயிரெல்லாம்
போச்சே போச்சே பயிரெல்லாம் பாழாக,
பயிரெல்லாம்
அனைத்த பயிரெல்லாம் நாசமா போச்சே.
வர வருடத்துக்கு வரி எப்படி கட்ட போறோம்?
ஆனா வருகிறது வரியபடி கட்ட போறோம்.
வரி எப்படி கட்ட போறேன்?
நான் எப்படி பயக்க போறேன்? போச்சு.
சித்தப்பா சித்தப்பா சித்தப்பா, நம் நிலைமை இப்படி ஆகி போச்சு, என்னதான் செய்வது?
என்னடா குழந்தை, இட்ட பயிலாம் நாசமா போச்சு,
பாதி மழையிலே போயிடுச்சு.
மீதிலாம்
மீதி காட்டுல இருக்கக்கூடிய மிருகங்களா வந்து நாசமாகிட்டு போயிடுச்சு.
நாசமாகிட்டு போச்சு. இதுக்கு மேல ஊர்ல குடும்பம் இருக்கிற மாதிரி கிடையாது. நான் போய் வந்தோம் சார்.
சித்தப்பா, உனக்கு அறிவுதான் இல்லையா?
என்னடா
நம்ம மன்னரிடத்தில் முறையிடலாம்.
என்ன
மன்னரிடத்தில் முறையிட்டா இதற்கான தீர்வு கிடைக்கும்.
போன ஜனங்களை மொத்த பேர் நித்ரா பாய் ஊரை விட்டு கிளம்பி போட போறாங்க. எப்பா இருங்கப்பா.
ஐயோ மகாராஜா எங்க வந்து பாரு.
காரா உஷார், காரா உஷார்.
ஐயோ மகாராஜா, என்னன்னு சொல்ல போறோம் மகாராஜா, நாங்க ஏதுன்னு சொல்ல போறோம் மகாராஜா.
சொல்ல போற மகாராஜா,
இட்ட பயிரெல்லாம் நாசமா போச்சுதே,
ஏன்னா அந்த ஆள் யாருக்கு சும்மா நேரம் இருக்க மாட்டீங்களா?
போச்சே.
சாவுடா போய் போச்சுடா, என்ன போய் சாவுடா. ஏன்னா என் தாலி யாருக்கு வருவீங்க?
ஆமா, யம தூரமா நிக்கிறான் யாரு சித்தப்பாவா?
சீ, பெரிய அத்தத்துல இருக்கிறீங்க.
ஐயா நான் எப்படி ஐயா சொல்லுவேன்?
எல்லாம் வாயால் தான் சொல்லுவாங்க, வேற என்ன?
இல்ல சூத்தாலே சொல்லுவாங்க.
பின்ன என்ன கேட்குறீங்க? பின்ன நான் என்ன பிரச்சனை உங்களுக்கு? ஏன்னா அழுகுடா?
என்னடா?
எல்லா ஊர் ஏரி கோடி போச்சு ஐயா.
ஆ
எங்க சித்தப்பா ஊர்ல ஏறி கோடி போட்டு அரை ஏறி தான் இருக்குது.
காட்டுல இருக்கிற காட்டுல இருக்கிற பயிரெல்லாம் நாட்டுல இருக்கிற மிருகம் போய் ஐசிசி ஐயா.
காட்டுல.
டேய் யாரு சித்தப்பா, நாட்டுல இருக்கிற மிருகலாம் வந்து நாட்டுல இருக்கிற விலை நிலம் ஆயிடுச்சுன்னு சொல்லு.
அட பாவியா, வேலை பார்த்தோன்னு எனக்கு பேச்சே வரலடா.
ஐயோ நடுக்கமா வீரமாகறாரு போரு.
ம் மன்னர்
இவர் தான் மன்னரா?
மகாராஜா.
சொல்றான்.
சொல்றாவா?
ஏய் நான் மகாராஜாடா.
ஆனா அருமையான மகாராஜா இவரு.
என்ன?
மரியாதைனா மன்னரை பார்த்தா கத்துக்கணும் நம்மளாம்.
பையா காலையில வண்டியில கூட்டு போனான், தெரிஞ்சுக்க இல்ல.
ஏ தெரியும்டா, வாடா கம்முன்னு.
டேய் பெரியவங்க சொன்ன ஒரு மரியாதை கிடையாது.
அஞ்சு மணி வரைக்கும் தூங்கி அடுத்து போய் போருக்கு போய் வரான் போரு.
ராஜா வந்தா கூட என்ன வாடா போடான்ற.
பின்ன என்ன அப்படிதான் விடுவோம். என்ன விஷயம்?
ஐயா, எங்க கண்ணு நீதான் ஐயா திறக்கணும்.
என்ன நான் உங்க வந்து தரேன், நான் கண்ணு ஆப்ரேஷன் பண்ணி வச்சுக்கிறேன்.
இல்ல வாழ்க்கையுடைய கண்ணு நீங்க தான் ஐயா எங்களை திறக்கணும்னு
சொல்றேன் என்ன விஷயம்
நான் எப்படி தான் சொல்றதுன்னு தெரியல.
ஐயா எனக்கு கொட்டை வேணும் ஐயா, கொட்டை வேணும் ஐயா.
சொல்லு சொல்லு. கொட்டை ஓணுன்னா ஏன்னா போகிறது ஏன்னா மல்லிகை கடைக்கா?
அது இல்ல ஐயா, தப்பா நினைக்காதீங்க ஐயா.
ஆ
இருந்த வெறியெல்லாம் கொண்டு போய் பல்லு மோட்டில் போட்டா ஊர்ல இருக்கிற பண்ணிலாம் மொத்தம் துணுட்டு போச்சு.
துணுட்டு பூச்சி
இப்ப வேற கிடையாது, அதனால உங்க வேற கொட்டி அண்ணா கொட்டை வேற கொட்டி.
ஆமா ஐயா, எனக்கு ஒரு வேறையும் எங்க சித்தப்பாவுக்கு ஒரு வேறையும் கொடுத்தீங்கன்னா நாங்க நட்டு வச்சு எப்படா காப்பாத்துவோம் ஐயா.
என்ன வர காக்குறானு தெரியலையம்மா.
கலகா வேற.
கலக வர கலக வர
அது இல்ல, அப்புறம் அவர் ஆபரேஷன் தான் பண்ணோம்.
மன்னர்ப்பா சிம்மாசனத்துல உட்காந்துக்கிறாரு, சிம்மாசனத்துல உட்காந்துக்கிறாரு.
மன்னர் தானே அவர் ஐயா, நீங்க தானே சாமி மன்னர் மகாராஜா.
மன்னர் தானே நீங்க?
மன்னர் வருவார் இரு. ஊரு மகாராஜா
ஏய் காவல் என்ன ஒரே
அண்ணா வணக்கம் அண்ணா, வணக்கம் அண்ணா. எங்க நிலையை பார்த்தீங்களா அண்ணா?
சாமியா குடிமக்கள் யாரோ குடிச்சிட்டு வந்துக்கிறாங்க.
குடிமக்களே,
யாரு குடிமகளா?
சுவாமி ஐயா, நாங்க பெருங்குடி இல்லையா ஐயா, நாங்க சிறுமான ஒரு கட்டி கட்டி.
பெருங்குடி மக்களே, அபச்சாரம் அபச்சாரம்.
நாங்க சிறுகுடி தான் என் வாரத்துக்கு போறதா என் சாப்பிடுவோம் தான் என் பெருங்குடி.
அனைவருக்கும் என்ன குறை?
ஐயா, நாட்டுல இடக்கூடிய பயிரெல்லாம் கானகத்துல இருக்கக்கூடிய மிருகெல்லாம் வந்து அழிச்சிச்சு ஐயா.
அபச்சாரம்.
எனக்கெல்லாம் ஊரை விட்டு கிளம்பிட்டாங்க ஐயா. நாங்க ஊர்ல இருக்கிற மாதிரி இல்ல, மொத்த ஜனம் தெருகோல நித்த வச்சுட்டு வந்துக்கிறோம் ஐயா.
ஏய் நான் என்ன சொல்றேன்னா, நீ ஏன் பயிர் வைக்கிறீங்க? மொத்தத்தையும் ஏன்னா வெள்ளைக்காரனை வித்துக்கிட்டா ஏன்னா மெட்ராஸ் பக்கம் போங்க, ஏன்னா போய் சாகுங்க, அங்கே போய் சன்றிங்க போய் செய்யுங்க, பாலம் கட்டுறாங்களாம் போய் போய் ஏன்னா போங்க, இங்கே இருக்காதீங்க யாரும்.
ஐயா விவசாய நாட்டுடைய முதுகெலும்பே விவசாயம் தான் சொல்லுவாங்க.
நாங்க சேத்துல போய் கை வச்சா தண்டா நீர் ஆகி அங்க வந்து சோத்துல கை வைக்கணும் குழந்தை.
விவசாயத்தை விட்டு
அதான்
எல்லாம் விவசாயத்தை விட்டு வெளிநாட்டுக்கு போறதும் வெளி உலகத்துக்கு போறதும் எல்லாம் சென்னைக்கே போயிட்டா விவசாயம் எப்படி தழைத்துவாங்க, எப்படி நம்ம சாப்பிடும் மூணு வேளைக்கு?
ஆ ஆ தெரிஞ்சு இல்லை, அப்புறம் என்னத்துக்கு வாரீங்க? ஏன்னா வாரீங்க நீங்க?
குடிமக்களே, டேய் காவலன் சுமாரு.
ஐயா
ஐயா அவனை எப்படி ஐயா வச்சிருக்கிறீங்க?
இல்லை சாமி, ரொம்ப வெறியாத்துறாங்க, பட்டு வச்சுடுவோம்.
நான் நெஞ்சில காகாணி கரும்பு நட்டு வச்சிருந்தேன் ஐயா.
ரகடக்காரியவர்
நெஞ்சில
நெஞ்சிலையா?
என்னது நெஞ்சிலியா?
நெஞ்சில அந்த நஞ்சா பூமியில காகாணி கரும்பு நட்டு வச்சிருந்தேன் ஐயா.
நஞ்சி நஞ்சில
ஆ
ஒரு சுத்திர எறும்பு பூரா துணுட்டு பூச்சி சார்.
அப்படியா?
எறும்பா தொண்ணா படுப்பா.
வள்ளிக்கைங்க நாத்து விட்டு வச்சிருந்தேன் ஐயா.
வெளியே நாத்து விடுவாங்களா?
மல்லிகை நாத்து
எங்கிருந்து நான் வரீங்க?
வள்ளிகைங்க பக்கத்துல
ஐயோ ஐயோ கடவுளே.
சரியான விவசாயி நீ.
வள்ளிகைங்க தோட்டத்து பக்கத்துல நாத்து விட்டு வச்சிருந்தேன் ஐயா.
ம்,
அந்த பண்ணி ஊரை சுத்துற பண்ணி வந்து கழுவி குடிச்சு.
அப்படியா? வேதனைப்பட வேண்டாம், வருத்தப்பட வேண்டாம்.
ஐயா ஜனவரில பிப்ரவரி எல்லா வரியும் கட்டுறோம் நாங்க. அதை தவிர்த்து இருக்கக்கூடிய வரியெல்லாம் நாங்க எப்படிதான் கட்ட போறோம்?
ம்,
எங்க விளைநிலங்களாம் நாசமா போயிடுச்சு மன்னவா.
வறுமை நேர்ந்து விட்டது.
ரூபாய்க்கு நூறு ஐயா.
ஆமா
இந்த முறை வரி பணம்
ஜனவரி பிப்ரவரி வரி பணம் கட்ட மாட்டோம் நாங்க.
கட்ட தேவையில்லை,
ரூபாய்க்கு என்னைக்கு மூணு படி கவுரு இருக்குதோ அப்ப
கட்டவே தேவையில்லை.
அப்ப மாட்சி அப்ப எல்லாம் கட்டணுமா?
தள்ளுபடி செய்கிறேன்.
தை மாசத்துல சீட்டு கட்டுறதை விட்டுருங்க ஐயா, அதுவும் தள்ளுபடி பண்றேன்.
கட்டாதீங்க கட்டாதீங்க கட்டாதீங்க. இருந்தாலும் அனைவரும் புறப்பட வேண்டும். கானகம் வேட்டையாட வேண்டும்.
வாங்கின காசு வாங்கின காசு வாங்கின காசு வாங்கின காசு.
அதனால் வீட்டுக்கு ஒரு ஆள் வர வேண்டும். புறப்படு. சந்திரமதி, ஏன்
சற்று பொறுக்க வேண்டும். எங்கு சென்று விட்டாய்?
குடிமக்கள் குறைத்திருக்க புறப்படுகிறேன் கானகம் வேட்டையாட.
அப்படியா?
ம்
அப்படி என்றால் நீங்கள் வேட்டையாடுவதை நானும் பார்க்க வேண்டும்.
சந்திரமதி, நீ ஒரு பெண் அல்லவா? கானகம் வரவே கூடாது.
என் தந்தை ஆணுக்கு ஆணாக பெண்ணாக பெண்ணாக வளர்ந்திருக்கிறார். ஆகினால் உங்களோடு நான் வருகிறேனே.
அப்படியா?
நீங்கள் வேட்டையாடும் அழகை நான் பார்க்க வேண்டும்.
பார்க்க வேண்டும்.
ஆமா.
புறப்பட்டு வா.
புறப்படுங்க. வா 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 வா.
குடிமக்களே, அனைவரும் சேர்ந்து கானகம் வந்து விட்டோம்.
ஆஹே.
இந்த கானகத்தில் ஆட வேண்டிய வேட்டை அது என்ன வேட்டை தெரியுமா?
என்ன வேட்டை?
அதுதான் தர்ம வேட்டை.
தர்ம வேட்டை
தர்ம வேட்டை என்றால் எப்படி தெரியுமா?
என்ன?
நம்மை பார்த்து பயந்தோட மிருகத்தை விட்டு விட வேண்டும்.
ஆஹா,
நம்மை ஏற்று வரக்கூடிய மிருகத்தை கொள்ள வேண்டும்.
அப்படியா?
மிக திருமுடல் வேட்டையால் ஆடுவோம்.